ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்பி கர்த்தரையே நீங்கள் சார்ந்திருக்கிறபடியினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். உங்களுக்கு எதிராக எத்தனை காரியங்கள் வந்தாலும் எல்லாவற்றிலும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து தேவனாகிய கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் உங்களை விடுவிப்பார். உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். எனவே எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பரிசோதித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுனால எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் தோற்று போகவே மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். எனவே உங்களுடைய நம்பிக்கை இன்னும் கர்த்தர் மேல் அதிகமாக வேண்டும். உங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாக வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இன்னும் அதிகமாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய நம்பிக்கையையோ அல்லது உங்களுடைய விசுவாசத்தையோ நீங்கள் கேள்வி கேட்காமல் கர்த்தரை நீங்கள் நம்பி இருக்கிறபடியினாலே, கர்த்தரை நீங்கள் விசுவாசித்திருக்கிறபடியினாலே உங்களுக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. எந்த விதமான தீங்கும் உங்களை அணுகாது. ஏனென்றால் நீங்கள் நம்பியிருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போகவே போகாது. அதனால்தான் வேதம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனவே இந்த நாளிலும் நீங்கள் எந்த காரியத்தை எதிர்பார்த்து நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.